அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஏப்ரல் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஒன்பதாவது ராசி தனுசு. தனுசு ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்களுடைய சஞ்சாரம் நமக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத இப்போ கிளியரா பார்க்கலாம். முதலாவதா இந்த மாதத்துல நம்முடைய ராசிக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல ஐந்து கிரகத்துடைய கூட்டணி இருக்கு. அதாவது சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, புதன். இதுல சுக்கிரன் வந்து வக்ரம் பிளஸ் உச்சம், அதே மாதிரி புதன் வந்து நீச்சம் பிளஸ் வக்ரம். கரெக்டா ஏழாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, பனிரெண்டாம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதே மாதிரி சூரியன் வந்து பார்த்தோம்னா கரெக்டா பதிமூன்றாம் தேதி நாலுல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி உச்சமாகிறாரு. மிக உன்னதமான அமைப்பு, மிக அற்புதமான அமைப்பு. பாகியாதிபதி ஐந்தாம் இடத்தில் உச்சம், ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே போல நம்முடைய ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல எந்த மாற்றமும் இல்லாம இருக்காரு, அது கொஞ்சம் குற்றம் தான். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சம் ஆகுறாரு. செவ்வாய் வந்து பார்த்தோம்னா ஐந்து பனிரெண்டு இந்த இடங்களுக்கு அதிபதியா வருவாரு. பாதி சுபர் பாதி அசுபர். இந்த ஸ்தானாதிபதி அஷ்டமத்துக்கு போறது குற்றம், அஷ்டமத்துல போய் நீச்சம் ஆகுறது இன்னொரு குற்றம். கேது வழக்கம் போல நம்முடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்துல இருப்பாரு, பத்தாம் இடத்துல இருப்பாரு. மேலும் மிக முக்கியமான கிரகங்களுடைய பார்வைக்குள்ள வராரு. மாதத்தோட பிகினிங்ல பார்த்தோம்னா சூரியன், சுக்கிரன், சனி, மேலும் புதன் இந்த கிரகங்கள்லாம் தன்னுடைய சப்தம பார்வையை கேது மேல பதிக்கும். அதே போல குரு ஆறாம் இடத்துல இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையை குரு வந்து கேது மேல பதிப்பாரு. இந்த மாதத்துல செவ்வாயுடைய பார்வை விலகும். சோ இதுதான் இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஏப்ரல் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ கிளியரா பார்க்கலாம். முதலாவதா அந்த மாதத்துல அர்த்தாஷ்டம சனி, ராகுவோடு இணைந்த சனி, பாவகிரகங்களுடைய சேர்க்கை வாங்கிய சனி. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, புதன், அதுலயும் பாவகிரகங்களுடைய ஆதிக்கம் மிக வலிமையா இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதிமூன்று நாட்கள் சூரிய பெயர்ச்சி வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் எல்லாத்துலயும் நம்ம கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட நிதானத்தோட செயல்படணும். மன ரீதியா நிறைய தாக்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். தேவையில்லாத விஷயங்கள்லாம் உங்க மைண்ட்ல போட்டு குழப்பிக்கிட்டுலாம் இருக்காதீங்க. மென்டலி கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. இந்த மாதத்துல கட்டாயமா உங்களுடைய மெடிடேஷன் அப்படிங்கிறது இருக்கணும். அடுத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தனியா அக்கறை செலுத்திக்கோங்க. உடல் ஆரோக்கிய ரீதியா எந்த பிரச்சனையும் இல்லாம பராமரிக்கிறதே ஒரு பெரிய அமைப்பு தான். அடுத்தது ரொம்ப முக்கியமா தாயாருடைய உடல் ஆரோக்கியம், தாயார் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் நம்ம கூடுதல் விழிப்புணர்வோட நிதானத்தோட இருக்கணும். தாயாரோட எந்த கருத்து வேறுபாடும் இல்லாம அவர்களை அனுசரிச்சு செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்தது கடன் சார்ந்த விஷயங்கள ஒரு மாதிரி தேவையில்லாத தொந்தரவுகள்லாம் அந்த மாதத்துல ஏற்படலாம். கடன் சுமையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல நமக்கு ஓரளவுக்கு கிடைக்கும். ரொம்ப நெகட்டிவ்லாம் இல்ல. எல்லாத்தையும் சமாளிக்கிற ஒரு பக்குவ நிலையை குருவுடைய பார்வைகள் நமக்கு கொடுத்துரும். அதுலயும் பதிமூன்றாம் தேதிக்கு மேல சூரிய பயிற்சி, சூரிய பகவான் உச்சமாவாரு. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கரமான பலம் உங்களுக்கு கிடைச்சிரும். பதிமூன்றாம் தேதிக்கு மேல டோட்டலா எல்லாம் இன்டர்சேஞ்ச். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கிற ஒரு தனி வல்லமை, பொருளாதார வரவு, கடன் சுமை இருக்கா, கடன் பிரச்சனை இருக்கா, அதெல்லாம் சமாளிக்கிற ஒரு பக்குவ நிலை, அதெல்லாம் சமாளிக்கிற ஒரு பொருளாதார வரவு, அது எல்லாத்தையும் இந்த சூரிய பயிற்சி நமக்கு கொடுத்துரும். பதிமூன்றாம் தேதி வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்கிற மாதிரி இருக்கும். பதிமூன்றாம் தேதிக்கு மேல எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு பலம் கிடைச்சிரும். அது வந்து இந்த மாதத்துல தனுசுக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜான விஷயம். அதே போல குரு வந்து ஆறாம் இடத்துல இருந்து கடன் சார்ந்த சிந்தனை அதிகமா கொடுக்கும். நிறைய பேர் கடன் வாங்குற சிந்தனைக்கெல்லாம் வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் சார்ந்த விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படியே வாங்கினாலும் அகலக்கால் வச்சிட வேண்டாம். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். அதே சமயத்துல நிறைய பேருக்கு இந்த கடனை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் ரொம்ப சிறப்பான வலிமை அடையும். ஆல்ரெடி கடன் சுமையில இருக்கீங்கன்னா பதிமூன்றாம் தேதிக்கு மேல அந்த கடன்கள்லாம் கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து இந்த மாதத்துல ஐந்து பனிரெண்டுக்குரிய ஒரு கிரகம் அஷ்டமஸ்தானத்துல நீச்சமாகுது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், உறவுநிலை சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் ஏதோ ஒரு விதமான செலவுகளோ இல்லைன்னா ஏதோ ஒரு விதமான வருத்தங்களோ ஏற்படலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமா ஒரு மாதிரி குழப்பங்கள், ஒரு மாதிரி பிரச்சனைகள் ஏதாச்சும் ஏற்பட்டு நீங்களாம். மெயினா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்து பனிரெண்டுக்குரிய ஒரு கிரகம் அஷ்டமத்துல போய் அமர்றது திடீர் விபரீத ராஜயோகம். பொருளாதார வரவு திடீர்னு நமக்கு கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பண உதவி கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பொருளாதாரம் நமக்கு வந்து சேரும். முன்னாடி நீங்க கடன் கொடுத்திருந்தீங்கன்னா கொடுத்த கடன் இப்போ உங்க கைக்கு வந்து சேரும். சோ அந்த அமைப்பு நல்லா இருக்கு. இருப்பினும் செவ்வாய் எட்டுல இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. அது உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிப்புகளை கொடுக்கலாம். அடுத்து பத்தாம் இடத்துல இருக்கிற கேது, கேது மேல வந்து சனி பார்வை, சூரியன், சுக்கிரன், புதனுடைய பார்வை, இந்த பார்வையெல்லாம் சப்தம பார்வையை ஜீவனஸ்தானத்துல பதிக்கும். நிறைய பேருக்கு தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம்லாம் கட்டாயமா ஏற்படும். தொழிலை மாத்தணும்னு நினைப்பாங்க, உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பாங்க. அட்லீஸ்ட் அந்த சிந்தனையாச்சும் நமக்கு கொடுத்துரும். ஒரு விஷயத்துல ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லாம குயிட் பண்ண வேண்டாம். அந்த வே அந்த வேலையும் சரி, அந்த உத்தியோகத்தையும் சரி விட்டுற வேண்டாம். இறுக்கி பிடிச்சுக்கோங்க. ஏன்னா வேலையில ஒரு மாதிரி வருத்தங்கள், சுமைகளை கொடுத்து அந்த வேலையை வேணாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்மளை எடுத்துட்டு வரும். புதிய வேலை கிடைக்கிற வரைக்கும் பழைய வேலையை விட்டுற வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு செயல்பாடுகளையும் செஞ்சிட வேண்டாம். சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். குரு பார்வை ஜீவனத்துல இருக்கிறதுனால ஏதோ ஒரு வேலைக்கு ஏதோ ஒரு உத்தியோகத்துக்கு போயே ஆக வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயம் கட்டாயமா அந்த காலகட்டங்கள்ல இருக்கும். இருப்பினும் நம்ம பார்க்கிற வேலை அவங்க பிடிச்ச வேலையா இருக்காது, செய்யற தொழில ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு திருப்தி இருக்காது. இந்த சூழ்நிலையில தான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்போம். மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறது நல்லது, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா ஒரு விஷயத்தை கன்வெர்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது நல்லது. ஆனா கன்ஃபர்மேஷன் இல்லாம ஒரு விஷயத்துல கன்ஃபார்மா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு தெரியாம ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை குயிட் பண்ண கூடாது. அதுல கவனமா இருந்துக்கணும். மற்றபடி மாற்றம் பண்ணலாம், மாற்றம் பண்றதுக்கான நேரம் தான். இந்த வேலையில இருந்துகிட்டே புதுசா ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தேடி அது கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க அந்த பழைய வேலையை விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு தடை தாமதத்தோட ஒரு சில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஏன்னா புதன் வந்து நீச்ச பங்கமாகி நான்காம் இடத்துல இருக்காரு. எனவே தடை தாமதத்தோட ஒரு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். படிப்புல ஹை ரிஸ்க் எதுவும் எடுக்கக்கூடாது. நிறைய பேர் கல்வி சிந்தனையிலிருந்து தடுமாற்றமாகி வேற ஏதாச்சும் ஒரு டைரக்ஷன்ல டிராவல் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே படிப்பு சம்பந்தமான விஷயங்களை கவனமா செயல்படுறது நல்லது. அடுத்து அந்த உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதுலயும் சூரிய பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தோம்னா வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இங்க போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அந்த பிராப்தம்லாம் ஒரு சிறப்பான நிலையில ஏற்படும். இருப்பினும் குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு ரொம்ப திணறுவீங்க. நிறைய குழப்பம் இருக்கும், கன்ஃபியூசன் இருக்கும். இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமாங்கிற ஒரு தெளிவில்லாத மனநிலை இருக்கும். அதை முடிஞ்ச அளவுக்கு ஓவர் கம் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. பொருளாதார வரவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, அதே சமயத்துல சூப்பர் பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது. ஆவரேஜா இருக்கும். உங்களுடைய தேவைகளை ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் பண்றதுக்கான பொருளாதார அமைப்பு உங்க கைக்கு கிடைக்கும். இருப்பினும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது அப்படியே விரைய செலவாகிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்கும். அந்த அளவுக்கு பொருளாதார தேவையும் நமக்கு அதிகமா இருக்கும். இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தை ஹெவியா நீங்க பாத்துக்கிட்டாலே போதும், தண்ட விரை செலவு ஆல்மோஸ்ட் குறையும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஓவரால் அந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதிமூன்றாம் தேதிக்கு மேல ஒரு சுபத்துவமான மாற்றத்தை நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் ஏதோ ஒரு டைரக்ஷன்ல நமக்கு ஒரு நல்ல செய்தி, நல்ல ஒரு மாற்றத்தை இந்த சூரிய பயிற்சி கட்டாயமா பெற்றுக் கொடுக்கும். இருப்பினும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான மாதம் தான். எல்லாத்துலயும் நம்ம கொஞ்சம் நிதானமா செயல்பட வேண்டிய ஒரு மாதம் தான். எதுலையும் அவசர மாற்றங்கள், அவசர முடிவுகள் எதுலையும் எடுக்கக்கூடாது. அதுலயே நம்ம கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்கணும். இந்த கோபமான மனநிலையை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மனதை அமைதிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்து கண்ட்ரோல்டா வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். குரு பயிற்சிக்கு பிறகுதான் உங்களுக்கு மிக மிக உன்னதமான சிறப்பான மாற்றங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. மே மாதத்துக்கு பிறகுதான் நிறைய நல்ல சுபத்துவமான மாற்றங்கள்லாம் ஏற்படும். மே மாதம் வரைக்கும் தனுசு ராசிக்கு ஒரு மாதிரி ஆவரேஜா தான் டிராவல் ஆகும். எனவே இந்த ஏப்ரல் மாதத்துல ஐந்து கிரகத்துடைய கூட்டணி வர்றதுனால நம்ம எல்லாத்துலயும் கொஞ்சம் நிதானமா பொறுமையா செயல்படுறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் வலிமைக்கு ஏற்ப இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். வெறும் கோச்சார பலன்களை மட்டும் பார்த்து உங்களுடைய முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. சாதாரண விஷயங்களுக்கு, சாதாரண மாற்றங்களுக்கு கோச்சார பலன்கள் போதுமானது. அதே சமயத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் நீங்க பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி வலிமை உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தசாபுக்தி அந்தரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரம் எவ்வளவு நெகட்டிவா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஒரு நல்ல பலன்கள், நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதே சமயத்துல கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா இருந்தாலும் தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு அன்ஃபேவரா இருந்துச்சுன்னா நீ இறங்குற விஷயங்கள்ல ஒரு மாதிரி மன வருத்தம், குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். எனவே கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய தற்காலிக மனநிலை. இப்போதைக்கு உங்களுடைய மனம் எப்படி இருக்கு, உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு மட்டும்தான் கோச்சாரம். ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத உங்களுடைய லக்னம், அதே சமயத்துல உங்களுடைய தசா புக்தி அதோடைய வலிமை அதுதான் வந்து தீர்மானிக்கும். எனவே கோச்சார ரீதியா நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் இருந்தாலும் தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு ஃபேவரா இருக்குன்னா எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் கண்டிப்பா நீங்க செய்யலாம். அதே மாதிரி கோச்சாரமும் ஃபேவரா இருந்து தசா புக்தியும் ஃபேவரா இருக்குங்கிற பட்சத்துல மிக உன்னதமான காலகட்டம், எந்த விஷயத்துல இறங்கினாலும் அதுல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கோச்சாரமும் நெகட்டிவா இருந்து தசா புக்தியும் நெகட்டிவா இருக்குனாக்கா ரொம்ப கவனமா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கும். மன ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் நிறைய தடுமாற்றங்கள் ஏற்படும். எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரம் இதோடைய வலிமையை பார்க்கணும், அதோட கோச்சாரத்தை கம்பைன் பண்ணி பார்க்கணும். இதுதான் சரியான ஒரு அமைப்பு. அதை வைத்து தான் உங்களுக்கு நன்மை அதிகரிக்குமா தீமை அதிகரிக்குமா அல்லது நன்மை குறையுமா தீமை குறையுமா அப்படிங்கிறத நீங்க கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ணணும். வெறுமனே கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எந்த ஒரு முக்கியமான மாற்றத்தையும் முக்கியமான முடிவுகளையும் எடுக்காதீங்க. உடைய குடும்ப ஜோதிடரை அணுகி உடைய தசாபுக்தியுடைய வலிமையை தெரிந்து கொள்ளுங்க. இந்த தசாபுக்தி அந்தரத்துடைய காலம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஆக்ஷன்ஸை வச்சுக்கோங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பலன்கள், guru peyarchi பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள பொது பலன்கள், ஒரு ஒரு லக்னத்துக்கும் உள்ள பொது பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உள்ள நட்சத்திர பொது பலன்கள் அதெல்லாம் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுகளுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்களை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். ஆகவே மறக்காம அந்த பதிவுகளையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.